உதயா படுக்கலாம். வீட்டுக்கு போட்டா நாங்க வீட்டுக்கு போனா கேட்க கேட்பாங்க போயிட்டாங்க மாமியார். ஒரு பையன் காணோம் உதயா. ஆட்டோ மாமா ரவி மாமா ஆட்டோல பாரு உதயா.
என்ன பையன்?
அதுல ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும், ஆதார் கார்டு எல்லாம் சப்பையா இருக்கும். ஒரு வேளை ஆட்டோவோட போயிட்டாங்க.
அதுல வச்சிருக்கீங்க ஆதார் கார்டு.
அங்க அத்தை எடுத்துன்னு வந்தாங்க ஊர்ல இருந்து வள்ளி அத்தை. அதை எடுத்து நான் பேப்பரை வந்து ஒரு பையில வச்ச மாதிரி இந்த ஷர்மிகிட்ட கொடுத்த மாதிரி அது ஆட்டோல போடுது, பின்னாடி போட்டுட்டு போடுது.
அப்ப ஆட்டோ பின்னாடி பார்க்கணுமா?
ஆமா.
இப்போ காலைல வச்சுங்களா?
வரப்ப ஷர்மி கையில கொடுத்த மாதிரி அது ஆட்டோல போட்டுட்டு போனது, அதை மட்டும் காணோம்.
இந்த ஃபேன் பாய் கீழே இருக்கான், கீழே அடிக்குது பேசி.
எந்த ஃபேனு? ஆ ஆமா, மழை வரும் மழை உதயா.
இப்போ நான் கிளம்பிட்டா ஊருக்கு?
ஏன்?
இப்போ நான் கிளம்ப என்ன பண்றது?
சீனியை பார்த்தா ஒரே உட்காந்து.
இங்க வரலாமா? உட்கார தானே நீ வாசல் உட்காந்து
ஏன்? உனக்கு ஒண்ணும் இல்லை, உனக்கு ஒண்ணும் இல்லை.
கூலிங்கா இருக்கு.
சரி.
எனக்கு ஜட
சந்தோஷ், விடுது கிளம்புறே இருக்கிறனால
நான் அவன்கிட்ட கேட்டேன்.
நீ கத்துருவீங்க.
சரி, அந்த வீடியோ அனுப்பிச்சு நடக்குது இல்லை, பேக்ல எடுத்து பேக் சைடில் போட்டு.
போட்டதான் எடுத்துக்கிட்டேன்.
ஆ, அதான்.
அனுப்பிச்சிட்டு வினித்தே
இல்லை, எனக்கு அனுப்பல.
வினித்தே எல்லா கத்தையும் கொடுத்து போய் உள்ளார போட்டு வச்சுக்கிறானுங்க. இந்த ஆள் வேற போல, தலை வலிக்குது.
எனக்கு அந்த பொண்ணு மாப்பிள்ளை இருக்குல்ல, அந்த வீடியோ மட்டும் அனுப்பு.
இந்த ஆள் வேற போல. வந்தாங்க முடிச்சுட்டு போயிட்டு இவங்க வந்து வேலு நேத்து வேலு வேலு போல படுத்துக்கிறான் அவன். அவன் நைட்லாம் நல்லா எனக்கு தூக்கம் வராது. ரஞ்சி, ரஞ்சிதா, வினித் எங்க? அவன் இது மேல ஒரு டப்பா இருந்தது, தூக்கி எங்க வச்சுட்டு வந்தான்னு தெரியல. வர போயிட்டு என்ன எங்களுக்கு நம்மள ஜூஸ் தரல. ரஞ்சிதா,
இல்லை,
உனக்கா காலையில இருந்து பாடா உழைச்சோம், எங்களுக்கு ஜூஸ் குடுத்தியா?
ஜூஸா?
ஏன் ஏஸ் உதயா, உதயா, ஏன் ஏசி ஒரு காலத்தை போச்சு அங்க வந்து குடிங்க.
ஆ? யாரு? தெரியல.
ரஞ்சிதா தான் திறந்து விட்டு போச்சு.
இது கவுனி முடியலாம்.
அதை எடு, அப்படியே சீவி வச்சிருவோம்.
அப்படியே பதப்படுத்தி வச்சாதான் கல்யாணம்.
சீப்பு, பெரிய சீப்பு இருந்தா எடு. ஆக்சுவலா இது என்னோட பாக்ஸ்,
போட்டுக்கலாம்.
உங்களுக்கு தானே இது ஏற்ற.
அதான்.
எனக்கு வேணாம்.
இது என்னோட பாக்ஸ், என்னோட.
அது அப்படியே அவங்க உள்ள வந்து
உதயா, ராகவி கூப்பிட்டான். உதயா, ராகவி கூப்பிட்டான்.
ஆ.
ஏய் ராகவி வர சொல்றேன்.
நாளைக்கு வராது. யாரும் இல்லை.
எங்க
எல்லாம் வெளியே ஓடிடுங்க.
உதயா? ஒரு நிமிஷம் வாயா.
ஆட்டோவில் மிஸ் ஆயிட்டு இருக்கும் அந்த பையன் பேக் சைடா.
பையன் நான் ஆட்டோல மிஸ் ஆனா என் மூத்தார் போயிட்டான்.
இல்லை, அது ஒரு பேப்பர் தான். அதனால ஒரிஜினல் ஆதார் கார்டு.
உதயா வாயா, ஜெராக்ஸ் யாரு ஓட்டுங்க? யார் ஆட்டோ? யார் யார் ஆட்டோ? ஏங்கண்ணா
மாமா.
எங்க வீட்டுக்கு மூத்தார் ஆட்டோ எதுவும் வரலையா?
ம்.
ஆட்டோல இருந்துச்சுன்னா ஆட்டோல தான் இருக்கும். அங்கதான் என்னென்ன ஒரிஜினல் இருக்கு? சீக்கிரம் ஆதார் கார்டு எடுத்துக்கலாம், விஷயம் கிடையாது.
ஆதார் கார்டு ஒரிஜினல் தான்.
இந்த சவுண்டு ஆதார் கார்டு ஒரிஜினல் எடுத்துக்கலாம்.
அப்புறம் ஒரு அந்த மஞ்சள் கலர் சீட்டு எழுதி கொடுத்தாங்கல்ல மாப்பிள்ளை வீட்டுல, அதுவும் அதுலதான் இருக்குது. ஆயா அப்புறம் ஆதார் கார்டு போனா கூட பரவாயில்ல, அந்த சீட்டு
சித்தி எல்லாமே இருக்கு, அது மட்டும் இல்ல.
அது உள்ளதான் வச்சிருந்த மடிச்சு காணோம்.
உங்க மாமியார் எடுத்து ஏதாவது வச்சிட்டாங்களா கேட்டீங்களா?
அவங்க எதுவுமே எடுக்கலையே, எல்லாம் அங்கதான் இருந்துச்சு.
கேட்டீங்களா? ப்ரூஃப் இல்லை எடுத்து.
இல்ல அவங்க எடுக்கலையா எனக்கு.
அவர்கிட்ட ஃபோன் வச்சு கேளுங்க, கேட்க வந்தான் சித்தப்பாட்ட.
அப்புறம் அவரு டென்ஷன் ஆயிடுவாரு, வந்தா நம்மளே பார்த்துக்கல.
இல்ல ஆட்டோல பைய வச்சிருக்காங்க மட்டும் கேட்கவா? சரி போன் எடுத்து நான் எருமாடா கரெக்டாக.
அவர் பேப்பர்னா அவருக்கு தெரியாது ஷர்மி, அவரு வேணாம் வரட்டாரு.
ஐயா அப்ப இருக்குதானே பாக்க தெரியும், இருக்கு இல்லைன்னு சொல்ல போறாரு ஆட்டோல.
அவர் வேற ஏதோ பெருசா இருக்குதா பாக்க போறாரு.
உங்க வண்டியில வச்சிருக்காங்க கேளுங்க சித்தப்பா.
எங்க வண்டியில இருக்காது.
ஸ்கூட்டில
இல்ல நான் எல்லாத்தையும் உன் கையில தானே கொடுத்தேன், நீ அதை வச்சிருந்தல ஸ்டெப்பு ஸ்டெப்பு இருக்குல்ல, அந்த இடத்துல தான்.
என் கையில குடுத்தீங்க, அதுக்குள்ள இந்த மூணு பை இல்ல ரெண்டு பை இருக்கு, ஒரு பை மட்டும் எப்படி போகும்? நான் உட்காந்துருக்கோம் மொத்தமா வச்சுங்க, மொத்தமா தான் எடுத்தோம். பைக்குள்ள இருக்கு வெளியில பாருங்க.
அது சாரி, இது தானோ அது தானோ.
நீ எனக்கு பாவமே தரல.
ஆ
இல்ல வரவே இல்லை.
ஆ இருக்கும், அங்க இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
பாப்பா இருக்கு.
எடுத்து எடுத்து அவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க உங்க நாத்தனார்.
எனக்கு அப்புறம் தான் கேட்பேன்.
ம்.
உதயா இங்க பாரு, திரும்பி பாரா.
ம்.
இதோ பாரு, உன் கல்யாணம் வரைக்கும் என்ன ஆச்சு?
எங்கதான் முடி கொட்டுதுன்னு பார்த்தா சௌரி முடிக்க முடி கொட்டுது, என்னடா பண்றது?
அதுல எப்படி கொடுத்த?
அந்த இது சீரம் தடவு.
வேணாம்,
நான் புடிக்கிறேன் கரெக்டா அப்படின்னா.
அந்த அளவுக்கு ஹெவியா இல்ல.
இது யாரு போச்சுன்னு வந்தது? ரஞ்சிதாவா? அவங்களா?
இவன் ஃப்ரெண்டுங்கல்ல உண்மையாலுமே ஸ்ட்ரைட்னிங் பண்ணீங்களா அக்கா?
ம்.
அக்கா முடி ஸ்ட்ரைட்னிங் பண்ணிடலான்னு கேட்டேன். ஏன்டான்னு கேட்டேன். ஸ்ட்ரைட்னிங் பண்ண மாரி இருக்கு. ஆமா ஆமா, இவன் சொல்லி விட்டானே சௌரி முடியான்னு.
கிஃப்ட் வந்து
ஏய் என்னடா செட்டில் புதுசு புதுசா இருக்கானுங்க ஆளு உன் செட்டில்.
ஆமா ஆமா, அவன் அப்பப்ப புதுசு புதுசா புடிச்சு ஜாயின்.
ஒரு ஒரு தடவை பார்க்க ஒருத்தன் ஒரு இந்த தடவை கேங்கே புதுசா இருந்தது.
ஆமா,
அதுல சுரேந்தர், ஏய் இவங்க தினேஷ் ஆவல்ல,
தீபக்கு அவனுங்கெல்லாம் பழைய
இல்லன்னா ஒண்ணு பழைய ஆள்லாம் வரல. ரெண்டாவது எல்லாம் வந்தோடனே தின்ட்டானுங்க.
பழைய ஆளு அது தீபக்.
என் பொண்ணு வேலை செய்யல,
ஆமா, யாரும் அந்த அளவுக்கு வேலை செய்யல.
என் பொண்ணு வேலை செய்யல, என் பொண்ணு வேலை செய்யல, தின்ட்டானுங்க எல்லாம்.
இவ்வளவு சீக்கிரம்
தின்ட்டு வேலை செய்யல அவங்க.
செவனப்பா வேணும். இதோ இருக்குது, எடுத்துக்கோ.
எல்லாம் நீ போடுற சந்தோஷம் பண்றோம்.
எனக்கு அதான் வேணும், இதெல்லாம் வேணாம்.
வந்தாலும் தின்னாங்க, ஒரு வேலை ஒண்ணு செய்யல.
யாரு?
சந்தோஷம் பண்ணு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உட்காந்து தின்னானுங்க. உட்காந்தாங்க ஏதாவது நான் உன் கூட நடிச்சு நான் வந்துடுவேன்.
அதுக்காக நான் ஃப்ரெண்ட்ஸ் வர சொல்றேன். எங்க வீட்டுக்கு சாப்பிடல.
அவ சாப்பிட தெரியாது.
நான் சாப்பிட்டுருப்பாங்க நினைச்சு வந்து சாப்பிடுவாங்க நினைச்சு சாப்பிடல. தோசை ஊத்தாடலான்னு பார்த்தா இவர் படுத்துட்டு இருக்காரு. இவரு சாப்பிடல. இவரு தோசை சாப்பிட மாட்டேன். இப்ப எங்க சோறு எடுத்து வாங்க இவர் தருவாங்க. இல்ல நான் மாட சொல்ல நீ போடல. ஏய், அந்த பையன் எங்கதான் போச்சு? என்ன இது என்னோட அங்க என்ன எடுத்து வந்துக்கிறான் காலைல. ஃபர்ஸ்ட் எனக்கு அவங்க கட்டுறீங்க. சந்தோஷ், ஏய் சொல்லியா?
எதுவுமே கூலிங்கே இல்லை.
மாப்பிள்ளை தாம்பரத்துல வச்சாங்கல்ல.
ஏய், உசுனே இல்லை, எதுவுமே இல்லை இது.
சாப்பிட போட்டுதான்.
என்னது செவனப் அப்படி இருக்குமா? லூசு.
அதான் அப்ப நீ சொல்றதுதான்.
கேஸ் இல்லை, கேஸே இல்லை சுத்தமா. கேஸ் இதெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு.
அதான் அப்ப இப்ப சொல்ல.
பச்சை தண்ணி. ம், பரவாயில்ல.
மளிகை ஜாமாவா? நீ ஓரமா படுக்க சொல்ல.
சர்க்கரை 350 பாக்கெட் தானே ஆர்டர் போட்டீங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் எடுத்து போனாங்க.
ஆமா, நிறைய பேர் ரெண்டு ரெண்டு போயிட்டாங்க.
சர்க்கரை
இல்ல, நிறைய பேர் ரெண்டு ரெண்டு போனாங்க.
அது இல்ல, அது இல்ல சித்தப்பா, அந்த சக்கரை இல்ல, நிறைய இருந்துச்சு. நம்ம சமையலுக்கு வாங்கி கொடுத்தோம். அதான் சொல்றேன்.
அது தாமரை போட்டு
அது இன்னும் இருந்தாலும் இல்ல, இன்னும் இருந்தாலும் போயினே இருக்கும்.
சக்கரை ரெண்டு நாள் போயிட்டாங்க. எல்லாத்தையும் அது
தேங்காய் போட்டு.
இப்ப இவங்க கொடுத்து நம்ம தேங்காய் போட்டுட்டாரா அவரு? இல்ல, அன்னைக்கு சொன்னாங்க. தரவே இல்லை அவங்க. மாசி பண்ணிட்டு இவங்க கேட்டாங்க. யாருமே கொடுக்கலையா? அவங்க ஏதோ வாங்கி
சித்தி, இங்க பாருங்களா, அவங்கதான் எடுத்து வச்சு நின்று வைக்கிறேன். உங்களுக்கு தரணும் போற கேட்டு கேட்டு வாங்குவாங்க.
இதே இவங்க அழகா இவன் அதை கட்டி ஜவுரி முடிக்கிறாரு.
எனக்கு கூட வைங்க.
உங்க இடம் மாதிரி வேணும்.
நான் எப்ப பண்ணி வாங்குவோம்.
நீ சொன்னீங்கன்னா
அது வேணாம். அது வந்து ஆயா அத்தை வச்சுக்கிறாங்க உங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
ஏ, அது வேணாம், ரொம்ப ஒல்லியா இருக்கு.
இந்த மாதிரிலாம்
அது சொல்ல இப்ப சண்டை கிடைச்சுனாங்களா? இங்க என்ன கேட்க போறீங்க?
தலை சீவி இந்த பூ வைக்கா. சத்யா பூ வைமா தலை.
அவங்க சத்யா சத்யா கேக்குறாங்க.
சரி, தலையை வை பூவை.
நீ அந்த ரோஸ் எல்லாம் வச்சு
பூவை வை.
என்ன கழுத்துல போட்டதெல்லாம் சுத்தி வந்துட்டீங்களா?
அதெல்லாம் எடுத்து நான் ஜன்னலுக்கிட்டே வச்சுட்டேன்.
தூக்க முடியல, வெயிட் பேலன்ஸ் பண்ண முடியல.
அங்கதான் பொதுவாக தான் கொடுக்குது அவரு.
அதுக்கு நீ அதே மாதிரி ரெண்டு வாங்கு.
ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கியா?
அதே மாதிரி வச்சுக்கணுமா? அது மாதிரி அக்கா வச்சுன்னு போவோம்.
ஆமா, அது ஃபோர்ஹெட்ல இப்படி எடுத்துட்டு ஹேர் தள்ளிட்டு அந்த வீட்டு ஃபுல்லா பின் பண்ணிட்டு மறுபடியும் இந்த ஹேர் எடுத்து போட்டுருவாங்க. இங்க
ஒரு மாதிரி பழுத்த மாதிரி.
அது ஒரு அது 180 ரூபா ரெண்டு.
10 வாங்கி வச்சுக்கோ, போறா போறா போகுது.
சொன்னேன்.
அதே ரெண்டு வாங்கினா நீங்க ரெண்டு பேரும் ஒவ்வொரு
அக்கா உள்ள வாங்க. அக்கா உள்ள வாங்க.
காம்போவா மூணு தான்.
நாலு நாலு இருந்தா கூட பரவாயில்ல.
அதான் நானும் சொன்னேன்.
சங்கர சிட்டிக்கு இங்க இருக்கு.
யாராவது இருந்தா தானே வைக்க முடியும்.
சங்கர சிட்டிக்கு இங்க இருக்கு.
அதை வச்சு நாங்களாம் போதும்.
இல்ல சித்தி விலையை கேட்டோடனே யோசிச்சாங்க, ஒரு 10 வாங்கி வச்சுதான் நம்ம போவ வச்சுக்கலாம்.
கட் பண்ணியாச்சு. கண்டுபிடிச்சிட்டேன். எல்லா கத்திரிக்கோலையும் இந்த இதே இவனுக்கு கட்டு போட்டாங்க தெரியுமா?
சரி, ரெண்டு போடு பாப்பா. நீ ரெண்டு போடு.
ஆனா ஈஸியா தான் இருக்கும் சத்யா, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, ஈஸியா தான் இருக்கும். இந்த ஃபோர்ஹெட்ல ஹேர் தள்ளிட்டு
எதுவுமே இல்ல. இப்படி ஓபன் பண்ணி எடுத்து அப்படியே நம்மளே போட்டு லாக் பண்ணிட்டு ரெண்டு
அந்த வீட்டுல யாரு இருக்கா?
அது ஒண்ணு கொஞ்சம் ஹேர் கம்மியா இருக்க இடத்தெல்லாம்
இதேதான். இதே சின்ன சின்ன வாங்கி
சொல்ல முடியா? பிரியாணி வருது.
அது
உங்களுக்கு எங்க
என் பத்திரிக்கை வச்சாங்களா? உங்க அத்தை வேலையை பாரு. இப்ப இதுமே நம்ம போய் வச்சா அவங்க ஏத்துப்பாங்களா?
நந்தினி நம்பர் தான் இருந்துச்சு.
சாப்பாடு சாப்பாடு எடுத்து போட்டு
போன் கூட எங்க இருக்குதுன்னு தெரியல. அது மோசம் தான் இருந்தது, இப்பதான் உள்ள போச்சு. விஜய் குழம்பு சாப்பாடுலாம் போடணும்.
யாரு அவங்க எனக்கு விரும்பி சாப்பிட்டாங்க. அவர் இப்பதான் போனாரு, இப்படிதான் போனாரு.
என்ன பண்ணோம்?
இன்னைக்கு அவங்க கொடுத்தோம் இருந்தாங்கல்ல, அவர் இப்படிதான் போனாரு மதியம்.
இன்னைக்கு தீட்டு கழிக்கிறது இல்ல. அங்கேயும் சாப்பிடலையா?
நானா
வீட்டுலதான் போய் சாப்பிட்டாமா. வீட்டுலதான் சாப்பிட்டான்.
வீட்டுல போய் என்ன சாப்பிட்டுச்சு?
ஏன் வைக்கல?
ஏன் இங்கேயும் சாப்பிடாம?
ஆனா அங்க சாப்பிடலாம், இங்க சாப்பிடலாம்.
எங்க இருந்தது மஞ்சள் கத்திரிக்கோல்?
அப்படி கிடையாது, அங்கேயே நாங்க போயிருக்கோம் காசு.
பின்னி பின்னிமா இருக்கு.
எல்லா கத்திரிக்கோலும் இதுல போட்டு கட்டு கட்டினானுங்க. ஒரு கட்டு, அதுக்கு எல்லா கத்திரிக்கோலும் அதுக்கு வச்சுக்கிறாங்க உள்ளார. அது நீட்டா இருக்கு, தனியா இருக்கு.
ஒரு நாள் மடக்கி தூக்கி ஒரு போட்டு பத்து.
நீங்க எதுவும்
ஊசியை போடலையா? ஊசியை போட்டு மாத்திரை போட்டாங்க.
போட்டு வரோம்.
வந்து வச்சு ட்ரை பண்ணுவோம்.
அத்தை, வளையல் வாங்கிட்டு வந்தேன் அத்தை.
ஏன்
உன்கிட்ட சொன்னாங்க புடவை கூட வச்சு குடுன்னு.
வச்சு கொடுத்ததுக்கு அவங்க வானான்ட்டாங்க.
எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணு வாங்கிருக்காது. அது கொஞ்சம் ஹெவியா தான் இருக்கும்.
ஆமா ஆமா,
அந்த பொண்ணு வாங்கல.
நான் அப்படியே சொன்னேன், நான் வளையல் வாங்கிட்டேன்
அப்ப தனியா எடுத்துருக்கோம்.
இல்ல இல்ல இல்ல, அவங்க ஃபர்ஸ்ட் வந்த உடனே
400 ரூபா.
சரி விடு, ஃபேன்சி எதனா விசேஷத்துக்கு போனா போட்டுக்கோ.
வடையில தான் டார்கெட் பண்ணாங்க.
அதனால
வடையில தான்
அவ்வளவுதான். நாலு பேர் நான்
இது அழகா இருக்கே எப்படி அவங்க கிராமத்தாங்க.
இல்ல சித்தி, புடவை எடுத்துட்டு போய் உள்ளார போய் வச்சுட்டாங்க தட்டு வரிசைய. வச்சுட்ட பிறகு நான் வலையில எடுத்துட்டு போய் கொடுத்தேன்.
இதே மாதிரி
நான் தட்டு வரிசையில வைக்கிறதுக்கு கொடுக்கணும்.
வைக்கிறேன், நான் தான்
எடுத்து போய் கொடுத்தேன் அந்த பொண்ணுகிட்ட. அவங்க நாத்தனார் வேணாம் நான் வாங்கி வந்துடுவோம் இந்த பாருங்க தலையில வச்ச.
பால் வேற காலை எடுத்துட்டு போவோம்.
அது மேட்ச் சம்மந்தமே இல்லாம இருந்தது சொல்லுது.
இல்ல இல்ல, அது ஓரளவு
அது
ஏய் ஐயோ, ரஞ்சிதா எப்ப விட்டு கொடுக்க மாட்டேங்குது. வேற ஐயோ சம்மந்தமே
ஐயோ, ஒருத்தவங்க மாமியார் விட மாட்டேங்குது, நாத்தனார் விட மாட்டேங்கிறாங்க.
சாரி சாரி வேணுமா?
வண்டியில போட்டுருவேன் நானு.
வீட்டு தண்ணி திரும்ப இங்க இருந்துச்சா வீட்டுல அக்கா தேடிட்டேன்.
ஆஹா, மாப்பிள்ள தண்ணி வந்து இறங்கினா திரும்பி பார்க்கல. இவன் எங்களுக்கு நேரம் நின்றுனாலே தண்ணி எடுத்துட்டு வந்து போயிட்டான்னு.
அது அவங்க என்ன சொன்னாங்க? அக்கா தேடிட்டேன். அவங்க சிரிக்கிறாரு உடனே மாப்பிள்ளை.
அவங்க கண்ணு வாங்கிட்டோம். தேடிட்டக்கா போய் திரும்ப எடுத்துட்டு வந்து எனக்கு உடச்சு வைக்கிறான். அப்ப இந்த குடி சாட்டிங்க
குலோப் ஜாமுன் ஊட்ட சொன்னாரு பாருங்க, சிரிப்பு அது தாங்க முடியல அவருக்கு.
கூட்டினாரா?
போட்டோ வைக்கிறதுக்கு எடுத்தாங்க. எடுத்துட்டா ரெண்டு நான் உள்ள போட்டுருக்காங்க. மாப்பிள்ளை ஊட்டி விட சொன்னாரு, இந்த போட்டோ விட்டுருக்குடா. ஆறு அந்த பையன் குலாப் ஜாம் எடுத்து
வயிற்றுக்கே விட்டு விடுறாங்களா?
இப்பதான் ஊட்டி விடுறாங்க.
ஊட்டின போட்டோ பையன் திரும்ப முழிக்க வந்தா குடுத்து. நான் இலையில வச்ச மாதிரி எடுத்து முசாய வாயில போட்டுக்கலாம், நல்லா இருக்கும் போல இருக்கு. கீழே வேற இருந்ததா வாய்க்கு போகுது.
ரஞ்சிதா, அது ஒரு டப்பா காரம் ஒரு டப்பா இருக்கும்.
குலோப் ஜாமுன் போட்ட டப்பா எடுத்துருந்தாங்க.
இல்ல
இதான் நான் வச்சிருந்தது.
அந்த பையன்
அதான் சொன்னேன், ஒரிஜினலும் போட்டது டூப்ளிகேட்டும் போட்டது என்ன பண்றது?
இதானே நான் வச்சிருந்தேன்.
இது சக்தி. ஆஹா, உங்களுக்கு பின்னிட்டு
ஏய், இது வந்து ஒரிஜினலா நாடா முடியாத
காட்ட சங்கிட்டே காட்ட எப்படி இருக்குது?
இது நார்மலா தான் இருக்கும். இப்ப அந்த இது ஷைனிங் இது அடிச்சு நல்லா கொஞ்சம் முறை தான் இருக்கும்.
அதான் ஓட்டுறது.
நான் யாரும் வச்சுக்கிறா?
ஆமா,
இது
அம்மா எடுத்து கொடுமா போடு, ஆயா டீ
மண்டையில
திரும்ப.
அம்மா எடுத்து கொடு, ஆயா டீ போடு.
இருங்க இருங்க ஃபர்ஸ்ட் வந்து இப்படி ரெண்டா பிரிச்சுக்கணும்.
6 லிட்டர் எடுத்து கொடு போதும்.
பிரிச்சுட்டு
ஆயா எடுத்து தந்த.
ஒரு நாள் வச்சு திருப்பி வச்சு நான் போட்டோம்னா செட் ஆகிடும்.
ஓ, அதை வச்சு குடிச்சு இப்படி குடிக்கணும்.
ஆயா
டீ போடு.
ஓ ஓ, இப்ப இப்படி வச்சு இப்படி அனுப்பணும்.
அன்னைக்குதான் நான் குஷி பின் ஊத்தி விட்டுருவேன்.
எங்க மாமா.
நான் வைக்கிறேன்ப்பா.
ஆ,
வந்துக்கிறாங்க, அவங்க வந்துக்கிறாங்க.
நீ வாங்கிக்கிறதா பாப்பா குடி வாங்கலையா?
அது இப்பதான் பாக்குது.
நான் இப்படிதான் பாக்குறேன்.
வச்சு
அப்படியே கொக்கி போட்டு விட்டுருங்க.
அப்படியே
கீழே அந்த வெள்ளை.
எங்க அது?
வெள்ளை.
அங்கதான்.
குடிமாமா அவன்
சிமெண்ட் இருக்கா?
வச்சு பூசி விட்டுருங்க.
இதை வச்சுட்டு
லாக் பண்ணிட்டீங்களா? லாக் ஆயிடுச்சு.
லாக் ஆயிடுச்சு.
நம்ம சப்போஸ் அவுத்துக்க கூடாதுன்னா இங்க ஒரு ரெண்டு குஷி பிள்ளை ஹேப்பின குத்திக்கணும் டைட்டா.
சரி, இது வச்சு குத்திக்கிட்டு முடிச்சு போடணும்.
அவுத்து வராது. முடி
அவ்வளவுதான். முடி நீட்டா இருக்கா?
அது நம்ம முடிக்கு மாதிரி கட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ம் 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 ம்.
இந்த வெயில் அடுத்த வருஷம் வளர்க்குறோம்.
அதான் அது கம்மியா எங்க இருக்குதோ அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
லவ் டயர் பாக்குறேன்.
வலிக்குது.
அது கரெக்டாச்சு. திருப்பி டயர்.
நீ கொஞ்சம் எடுத்து நான் சட்டையை கொஞ்சம் கொடுங்க.
என்னது?
வச்சுச்சா வச்சுங்க.
காகமா எங்க வீணா போச்சியா?
வச்சாங்கவா?
யார் பிரச்சனை அந்த சித்தி?
சத்து செடியில வச்சு வச்சுட்டு ஃப்ரிட்ஜில்.
அவங்க வந்து
அதான் வெயில்ல
வண்டியில வச்சு நல்லா ஒரு மாதிரி
வச்சு அப்புறமா சொல்றாரு. டிக்கில வச்சாது என்ன ஆகும்?
ஆமா, இன்னைக்கு செம வெயில்.
ஆமா,
அது
ஆனா வெயில் ஆனா நடக்க விட்டா பாரு.
3000
நான் அதோட 1500 ரூபாய் எடுத்து வச்சுட்டேன்.
2000 சொன்னாரு. அதனால 500 அட்வான்ஸ் கொடுத்துட்டு மூணு 1500 பேப்பர்ல எழுதி செட் விட்டாரு. 2500 ரூபாய். ஆனா 2000 தான்.
2500 ரூபா நான் 1500 ரூபா சித்துப்பாட்டு கொடுத்தேன் அக்காட்ட அது மோளம் போட்டு.
மொத்தம் 3000 இல்ல?
3000த்துல தான்.
இருமா இருமா இருமா.
ஏற்கனவே 1000 ரூபாய் வாங்குனீங்களா?
1000 ரூபாய் வாங்கினேன். 2000 மட்டும் தான் கொடுத்தேன். 2000, ஆமா, 1500 மட்டும் கொடுத்துட்டு
2000 ரூபாய் சொன்னாங்க.
மூவாயிரம் தேவையில்ல.
அதான் சொல்றேன், அவராலதான் இவரு வழ கத்துறாரு எங்ககிட்ட.
அது ஒண்ணுமே அடிக்கல.
ஏன் அந்த மண்டபம் வச்ச, ஏன் அந்த மண்டபம் வச்ச?
1500 தான்
எங்க அப்பா
நேத்து
கத்தின்னு தான் கிடக்குறாரு.
சேர்ல உட்கார வச்சு.
ஏன்
அது அந்த கலர் வைப்பது
துணி
துணி போடுறோம்.
துணி பவுடர் போட்டு காலையில
துணி போட்டு போட்டு ஊற வச்சுட்டு
ஒரு நாள் ஃபுல்லா ஊற வச்சிருக்காங்க.
இதே நான் கழுவுனேன்.
நைட்டு
அங்க பாண்டி தண்ணிங்கெல்லாம் போகணும், கொஞ்ச நாள் போட்டு வந்தேன்னா ஒரு மாதிரி இருந்ததுன்ட்டு துணி பவுடர்ல வெறும் துணி பவுடர் தான், அந்த கொதிக்க வைக்கிறதுலாம் இல்ல.
துணி போடுறோம். கால் வச்சா சித்தி.
இந்த லட்சுமி
வச்சு
புது நம்பர் எது போன் வந்து புது நம்பர்
சாப்பிட
ஒரு கருப்பு கண்ணாடி போட்டு நின்னுச்சு.
அப்படிதான் இல்ல, அக்கா அக்கா அடிச்சு
ஐயோ அக்கா இல்ல போல. அப்ப
சத்யா பொண்ணு ரெண்டாவது குட்டி ஒரு புடவை போட்டு ரோஸ் கலர்ல அதை எடுத்துன்னு வந்து போட்டு நிக்க வச்சு போட்டோ எடுப்பாங்க.
செஞ்சுட்டு தான் அக்கா அடிச்சு சொல்லிட்டு தான் மாப்பிள்ளை
கேமரா இல்லையா?
ஆமா,
கேமரா இல்லையா?
மாப்பிள்ளை சிரிக்கிறாரு.
நீங்க வெளில
இதுல போய் ஆத்தலான குடும்பம் போல இருக்குது.
சாப்பிட போயிட்டாரு. கண்டிப்பா நினைச்சிருப்பாரு.
அது பண்ண
நம்மளாம் நின்னு போட்டோ எடுக்கும்போது பிரகாஷ் எல்லாம் கவர் ஆகல கவர் ஆகல.
சிரிக்கிறாரு அவரு.
கேமரா அப்படியே ஒரு பக்கம் சாயுது.
யாரு?
அவர் சிரிக்கிறாரு மாப்பிள்ள.
எல்லாம் உள்ள தள்ளு. பிரகாஷ் எடுத்துட்டு வந்து நானு சத்யாவா நான் லேடிஸ் சங்கரி வித்யா
ஆமா, நீ தான் இல்லையா? நாங்க எல்லாரும் நின்னு
எல்லாம் நின்று போட்டோ
நம்ம ஜென்ஸ் பசங்க எல்லாம்
கல்யாணத்துக்கு எல்லாம் ஒரே கலர் சேலை எடுக்குமா?
கலர் கலரா எடுங்க, ஒரே கலர் எடுக்காதீங்க.
நல்லா
ஒரே கலரா இருக்கும். சேலம் போனோம்னா சேலம் இளம்பிள்ளையா?
இளம்பிள்ளை.
அவங்க
காபி போடுங்க.
அதான் நான் போறேன். அத்தை டீ இருக்கா?
டீ போடுங்க.
ஒரே மாரியே கலரு.
ஆயா,
1 2 3 4 ஐயோ 4.
உனக்கு எத்தனை நல்லதுக்கு வச்சு
ஆமா.
நாங்க அப்படிதான் நைட்டு பிளான் பண்ணிருக்கோம். நாங்க எங்க மாமி நாங்க மூணு பேரும் ஒரே வீடு எடுக்க போறோம். சொல்ல நல்லதுக்கு ஒரு புடவை மாதிரி வச்சிருவோம். ஏன் எப்பயும் ஃபங்க்ஷன் அடுத்த ஃபங்க்ஷனுக்கு ஒண்ணா கட்டிக்கலாம் எல்லாம்.
வந்த உடனே நான் பிரகாஷ் கல்யாணத்துக்கு பார்த்தேன். அது வேலைக்கு ஆகாது. நம்ம இருக்கிற டென்ஷன்ல அப்படி போறேன்.
ஓ, போயிட்டு போயிட்டு வந்தோம்.
வந்த உடனே 2 3 4 5 6 7 அப்புறம் யாரு மறந்து போறோம்.
அவங்க காடி
7 யாரு?
சத்யக்கா.
எத்தனை?
எங்க வீட்டுல மூணு, இவங்க ரெண்டு, நான் ஒண்ணு. ஆயா ஊட்டிங்க.
ஆயா சேர்த்தா 7.
ஆயா சேர்த்து எட்டு.
ஆயா சத்தம் 8.
என்ன சேர்த்தாதான் 8.
ஆமா சித்தி, நீங்க இதையும் சேர்த்துட்டீங்க.
பொண்ணெல்லாம் வந்து கணக்குல சேர்ந்து
அதுதான் சொன்னாங்க, நல்லதுக்கு ஒருத்தர் வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ, அப்படியா சரி.
அப்ப அடுத்து வேற ஏதாச்சும் ஃபங்க்ஷன் கட்டிக்கலாம் அப்படின்னு.
அது ஒரே மாதிரியே எடுத்து
எல்லாம் வயிறு
எடுத்து
லாஸ்டா இதுல ஒரு ரிசப்ஷன் முடிஞ்சா பெரிய பூசணிக்கா வந்து சுத்தி போட்டு
அப்படியே
ஐயோ,
அப்படியே
ஆனா என்ன தெரியுமா, பிளானே போடக்கூடாது. பிளானே போடக்கூடாது. அப்ப என்ன நடக்குதோ அப்படி முடிவு பண்ணணும். பிளான் போட்டாலே ஒண்ணுமே நடக்காது.
இல்ல கல்யாணம்
யாரோ சொன்னாங்க பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு.
ரிசப்ஷன் ரிசப்ஷன் எல்லாரையும் முடிச்சு செய்வாங்க.
இல்ல.
ஆமா. சந்தோஷம் இல்ல மாமா அங்க ஏசி கூட தூங்குறாங்க.
ஆஹா, மொத ஆயா தாத்தா தானே
ஏய்,
கால்ல விழுங்கண்டாங்களா?
என்னடா விட்டுறா.
கால்ல விழுந்தா இப்படி ஏஞ்சு பாருங்க.
அங்கதான் நாங்க உட்காந்துருந்தோம். ஆனா யாருமே பாக்கல. இப்படி திரும்பி நின்னுட்டு பேசணும். சத்யா மட்டும் பாத்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டா.
அப்புறமா சொல்லு பாரு, வா, உட்காரு, வா.
ஆமா, ஆனால் தானா.
பசங்களாம் அங்க அந்த வீட்டுல இருக்கு. அவங்க அங்கேயே அவங்க ஊருக்கு அப்பதான் தூக்கி விட்டாரு. அதை யாரு?
இப்ப என்ன பண்ண சொல்ற இப்ப?
மாமாங்கெல்லாம் வந்தாங்களா யாரோ?
ஏன் காலைல உள்ள அப்புறம் எப்ப?
சாயங்காலம்.
அவங்க சின்ன மாமா, பெரிய மாமா அவங்க.
அவர் என்னவோ பேசி பூ புருஷன் பொண்டாட்டியா என்னவோ பாடினாங்க பாட்டு. ஏதோ சிவன் பாட்டை சொல்லிட்டு.
வேற அவங்க சொல்றாங்க.
அவங்க நலம் வைக்கும் போதே ஓம் நமச்சிவாய சொன்னாங்க.
மழையா பெய்யுது?
இல்ல.
என்ன விட்டுட்டு
அவங்க அம்மா நல்லா போட்டணும்.
யாரு?
அந்த போய்
அவங்க வீட்டுல இருந்து கிளம்பிட்டா சித்தி, எங்க அண்ணனும் கிளம்பிட்டு பசங்களை விட்டுட்டு போயிட்டு வள்ளியெல்லாம்.
சாப்பிட போயிட்டு
அப்புறம் உதயா தான் இட்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டு வந்தது. அவங்க அப்புறமா போனாங்க.
சாப்பிட போயிட்டுங்களா?
மணி ஆயிடுச்சு, அப்புறம் விட்டு போயிட்டாங்க.
யார் ரேவதி உத்தராட்சி போட்டியா?
ரெண்டு பேரும் தான் கிளம்பி.
ரேவதி போட்டு
அண்ணன் மாட்டி கொடுத்துருவோம்.
வேற மாதிரி இருக்கா?
அண்ணன் மாட்டி கொடுத்துருவோம்.
வேணாம், வேணாம், ஐயா, வேற மாதிரி இருக்கு.
பிள்ளையார் வர கடை கிடையாது, கல்புரம் இல்லாத
நாங்க நேத்தே போட்டாச்சு.
சாயந்தரம் தான் பூஜை கொடுத்துருங்க. நாங்களும் வட்டி வச்சுருக்கோம் பிள்ளையாருக்கு.
நான் காலையில விளக்கேத்தி வச்சு பால் வச்சு பறிச்சுட்டு தான் இங்க வந்தேன்.
நீ உட்காந்து பிள்ளையாரு.
பரவாயில்ல, நாங்களாம் கிளம்புறோம் கிளம்புறோம் கிளம்புறோம்.
நாங்க கிளம்புவோம்.
நம்ம காலையிலேயே இந்த நாட்டை காப்பாத்துப்பா.
சாம்பார் வச்சு படைச்சு போட்டுருவாங்க போல இருக்கு.
ஐயா, என் ஸ்டேட்டஸ் பத்தியா?
இல்லையா?
மகனே காலை விடடா, நானே எப்ப என்ன கடல தூக்கி போடுவாங்கன்னு கவலை.
ஆமா ஆமா, நேத்து இல்ல இல்ல, நேத்து யாரோ போட்டிருந்தாங்க.
பிள்ளையார் சொல்றாரா?
அப்படி இல்ல, 3 நாள் நல்லா கவனிக்கிறீங்க, 3 நாள் 2 பேர் கடல்ல போட்டு என்ன சாப்பிடுறீங்க இன்னொன்னு இன்ஸ்டால வந்துச்சு.
பிள்ளையாரப்பா, இந்த நாட்டை காப்பாத்துப்பா, காலை உண்டு. நாளை ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறோம் நானு. அது நாளைக்கு போடுவாங்க. 2 நாள் வீட்டுல வச்சு கடலை கூட கொடுத்தானா கொடுத்தான் சார். மூணாவது நாள் வா வெளியே போயிட்டு வர போலாம்னு சொன்னா நம்பி போனோம் சார். வேற வழி இல்லாம ஆத்துல தண்ணி ஓட்டோம் சார். அது நாளைக்கு அது இன்னைக்கே கண்டுபிடிச்சு வச்சுட்டோம்.
இல்ல இல்ல, யாரோ போட்டிருந்தாங்க.
இல்ல, யாரோ ரிலேஷன்ல போட்டிருந்தாங்க பார்க்கலாம்.
நீங்க சொன்னது யாரும்
எங்க அம்மா
ஸ்டேட்டஸா போட்டிருந்தாங்க. ஆமா, எல்லா வேலையும் செய்வாங்க.
நாளைக்கு செவ்வாய்.
ஆமா, நாளைக்கு புக்குல போய் நின்னா
அங்க பாரு, ஸ்டேட்டஸ்ல போட்டு வச்சுக்கிறான்.
யாரு?
யாரு?
இது செம காமெடி.
பிரகாஷ்.
யாரு?
மாப்பிள்ளை போயிட்டாரு. மாப்பிள்ளை.
போன மட்டும் கையில வச்சுக்கிறீங்க
யாரு?
போன மட்டும் கையில வச்சு ஐயோ மாப்பிள்ளை இருக்காரு வீட்டுக்கு வந்து பண்றேன்.
இது ஒய்ஃப்.